உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், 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 நிறைவேறும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நிஜம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து, விசேஷித்த வார்த்தைகளை கேட்டு, வேதத்தை வாசித்து, தியானித்து, ஜெபித்து ஆண்டவருடைய கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல வேதம் இவ்வாறாக சொல்கிறது, நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நிறைவேறும் வார்த்தை நிறைவேறும். எந்த வார்த்தைன்னா நான் சொல்லும் வார்த்தை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்ற வார்த்தை இல்லை, கர்த்தர் சொல்கிறார். அதான் அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன். அப்போ கர்த்தர் எந்த வார்த்தையை சொல்றாரோ அது நிறைவேறும். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில யார் சொல்ற வார்த்தை நிறைவேறுதோ நிறைவேறலையோ எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்காக சொன்ன வார்த்தை நிறைவேறும், அது நிச்சயமாய் நிறைவேறும். அந்த வச அந்த வார்த்தை இனி தாமதியாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ரெண்டு காரியம் இந்த வசனம் சொல்லுது. ஒன்று நிறைவேறும், இன்னொன்று இனி தாமதியாது. எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையில எவைகள் கர்த்தர் சொன்னவைகள் நிறைவேறாமல் இருக்கிறதா, இன்றைக்கு நிறைவேற போகிறது. ஏன்னா இனி தாமதியாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்க வேலையை குறித்து கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அது நிறைவேறும். இன்றைக்கு அநேகர் மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறும் என்று காத்திருக்கிறோம். நிறைவேறலாம், நிறைவேறாமல் போகலாம். ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவாரேயானால் அது நிறைவேறும். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லலையா? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறீங்க. இந்த வசனத்தின்படி நான் கர்த்தர், நான் சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, சொல்லுங்கப்பா. நான் சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களா, சொல்லுங்க. எனக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமா. கேட்டாங்களா? ஒரு வார்த்தை சொல்லும். அப்போ கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவாரேயானால் அது நிறைவேறும், இனி தாமதியாது. அப்போ இன்னைக்கு எல்லாரும் நம்ம கேட்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், நீர் கர்த்தர், நீர் சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களா, சொல்லுங்க. ஆபிரகாமுக்கு வார்த்தைகளை சொன்னார், ஈசாக்குக்கு வார்த்தைகளை சொன்னார், யாக்கோபுக்கு வார்த்தைகளை சொன்னார், யோசேப்புக்கு வார்த்தைகளை சொன்னார். அதெல்லாம் நிறைவேறிச்சுல்ல, எனக்கும் சொல்லுங்கப்பான்னு சொல்லி கேட்க போகிறோம். அவர் சொல்லணும். அவர் சொன்னால் அது நிறைவேறும். இயேசுவின் தாயாகிய மரியாள் கானாவூர் திருமண வீட்டில் அந்த வீட்டுக்காரங்கிட்ட போய் சொன்ன ஒரு காரியம், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அப்போ கர்த்தர் சொல்லணும், கர்த்தர் சொல்லணும். இன்னைக்கு உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லணும். நான் கர்த்தர், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லலை, சொல்லுவேன் அப்படின்னு இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் வருகிறது. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்க கேட்கிற ஆண்டவரே சொல்லுங்கப்பா, எனக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க. நான் கலங்கி போய் இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறேன், என்ன செய்வது யாது செய்வது என்று சொல்லி விழி பிதுங்கி போய் நிற்கிறேன், ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு கேட்க போறீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுவார். அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரேயானால் அந்த வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. வாக்கு தத்தங்களை இன்னைக்கு நீங்க பெற போறீங்க. கர்த்தர் சமூகத்துல கேட்க போறீங்க. இன்னைக்கு அதிக நேரம் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே சொல்லும், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன் என்று சொன்னீங்களா? நீங்க சொல்லுங்க, எனக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க. இன்னைக்கு விட்டாப்படியா பிடித்து கேட்க போறீங்க ஆண்டவரிடத்துல. கர்த்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு வார்த்தை சொல்லுவார். அவர் சொன்னா அது நிச்சயமாய் நிறைவேறும், அது இனி தாமதியாது. கேட்போமா? ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க. என்ன காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லணுமோ இன்னைக்கு முழங்கால போட்டு ஆண்டவர் சமூகத்துல போராடி கேட்க போறீங்க. என்கிட்ட எனக்காக ஒரு வார்த்தை சொல்லும்.
கர்த்தர் சொல்லுவார். ஏன்னா அவர் கர்த்தர், நான் சொல்லுவேன் அப்படின்னு இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். ஆண்டவர் சமூகத்தில் இன்னைக்கு கேட்க போறீங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை சொல்லி அதை நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், என் வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர், பிள்ளைகளுக்காக இன்னைக்கு என்ன வார்த்தை நீங்க சொல்ல போறீங்களோ அல்லது இதுக்கு முன்னால சொல்லி இருக்கிறீங்களோ, இனி அது தாமதியாதபடி பிள்ளைகளுக்கு அது நிறைவேறட்டும் ஆண்டவரே, நிறைவேறட்டும் ஆண்டவரே. வாக்கு கொடுக்கிற கர்த்தர் வாக்கு மாறாதவர், வாக்கை நிறைவேற்றுகிற கர்த்தர். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் அத்தனை வாக்கு தத்தங்களையும் என் ஆண்டவர் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். கலங்கி போய் கண்ணீரோடு வேதனையோடு பற்பல நெருக்கத்துல இருக்கிற பிள்ளைகள், பற்பல பாடுகள் வேதனையில இருக்கிற பிள்ளைகள் இப்படி சமூகத்துல கேட்கிறாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லுங்க ஆண்டவரே. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுங்கப்பா. நீ சொஸ்தமானாய் என்று சொல்லுங்க ஆண்டவரே. எழுந்து நட என்று சொல்லுங்கப்பா. குறைவுகளெல்லாம் நிறைவாக்குகிற கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை நீங்க சொல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எசேக்கியாவுக்கு சொன்னீங்களே, உன் விண்ணப்பத்தை கேட்டே உன் கண்ணீரை கண்டே, இதோ உன் ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னீங்களே. இன்னைக்கு பிள்ளைகளுக்காக ஒரு வார்த்தை சொல்லி அந்த வார்த்தையை நீர் நிறைவேற்ற போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற வார்த்தையை பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் சொல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பிள்ளைகளை சரியாய் மகிழ்ச்சியாக்குவீராக. தேவன் செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாளில் பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை நிறைவேற்றி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் உம்முடைய சமூகத்துல காத்திருந்து ஜபிக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்காக நீ கர்த்தர் நீர் ஒரு வார்த்தையை சொல்லி பிள்ளைகளை நீர் தேற்ற போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்மை கிருபையை தொடர மீட்பர் இயேசுவின் மூலம் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், என் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. வார்த்தையை பிடிச்சிட்டு ஜெபம் பண்ண போறீங்க. கர்த்தர் உங்களை அவர் சொன்னதை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.